அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் மாதத்தில் இருக்கோம். தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்துவார். பல ஏரியாஸ்ல ஆண்டவர் ஆச்சரியப்படுத்துவார். ஆண்டவர் இப்படியெல்லாம் செய்வாரா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படும் ரீதியிலே கர்த்தர் சில காரியங்களை செய்வார். இன்னைக்கும் கூட அப்படிப்பட்ட சில ஆச்சரியங்களை உங்களுக்கு நான் வைத்திருக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆமென். மார்க் ரெண்டுல ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. படுத்த படுக்கையா திமிர்வாதமா இருக்கிற ஒருவனை நான்கு பேர் கொண்டு வராங்க, அவனுடைய நண்பர்கள். அப்ப அவங்களுக்கு பாருங்களேன், ஆஹ் ஜனக்கூட்டம் திரளா இருக்கிறது, வீட்டுக்குள்ள போக முடியல. உடனே மேற்கூரையை பிரித்து அவனை உள்ளே கட்டிலோடு இறங்குறான். இயேசு அந்த மனிதனை சுகமாக்குகிறார். அங்க வசனம் போட்டிருக்கு பாருங்களேன், பதினொன்னாம் வசனம், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அது முன்னாடி நிறைய நடந்திருக்கும். கடைசி இவ சொல்றாரு, உடனே அவன் எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லோருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அப்ப இன்னைக்குரிய வார்த்தை என்னன்னா, எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இன்று உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற அற்புதம், இதுவரை நடந்திராத சில காரியங்கள். அவன் இதுவரை நடக்கவே மாட்டான். ஆனா அந்த வார்த்தை வந்தபோது அவன் எழுந்து எல்லோருக்கும் முன்பாக தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்ப இதுவரை நடக்கவே வாய்ப்பு இல்லை, அது அவ்வளவுதான், இனி முடிவு வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறேன்னு சொன்ன காரியங்களில் எல்லாம் இன்னொரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த காரியம் மாறவே மாறாதுன்றதெல்லாம் மாறப்போகுது. இந்த மனிதன் மாறவே மாட்டான்ற சில மனிதர்கள் எல்லாம் கர்த்தர் மாத்த போறார். அது குறிப்பா அவங்க பிள்ளைங்களா இருக்கலாம். மேன் குறிப்பா அவங்க பிள்ளைங்க, ஆண்டவர் அவருடைய மனதிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். என் பையன் இப்படி போயிட்டானே பிரதர், என் பொண்ணு இப்படியே இருக்கிறாளே, ஆண்டு சொல்றாரு, மனமாற்றத்தை குணமாற்றத்தை நான் கொண்டு வருவேன். ஆமென். அப்போ அவன் எழுந்து நடக்கிறான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னாங்களாம், நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை. அப்ப உங்க லைஃப்ல தேவன் உங்களை ஆச்சரியப்படுத்த போறார் இல்லையா? மத்த மக்கள்லாம் சொல்ல போறாங்க, ஒரு காலம் இப்படி கண்டதில்லை, என்னடா இப்படி இல்லாமடா உங்களுக்கு நடக்குது, உங்க ஆண்டவர் இப்படி இல்லாமடா கிரியை செய்யறாரு, என்னடா இது, நீங்க இப்படி இருந்தீங்க, நீங்க இப்படி வந்திருக்கிறீங்க, எப்படா இது ஆண்ட உங்க ஆண்டவர் என்னடா அவரு, அவங்க சொல்ல போறாங்க, இவர்தாயா தேவன், ஆமென், இவர்தாயா மெய்யான தேவன், ஆமென். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்லிக் கொள்வார்கள், சொல்லிக் கொண்டார்கள், சொல்லிக் கொள்வார்கள். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கர்த்தர் செய்ய போற அந்த மாற்றத்தை, இந்த கர்த்தர் செய்ய போகிற அந்த அதிசயமான கிரியைகளை, கர்த்தர் செய்ய போகிற அந்த ஆச்சரியமான நன்மைகளை பார்த்து அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு காலம் இப்படி கண்டதில்லை. ஆமென். அப்படி சொல்லி தேவனை மகிமைப்படுத்த போகிறார்கள். ஆமென். அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவன் ஆச்சரியமாய் சில அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்களும் ஆச்சரியப்படுவீர்கள், சுற்றி உள்ளவர்களும் ஆச்சரியப்படுவார்கள். இதுவரை நடக்கவே இல்லை, நடக்கவே நடக்காது என்கிற காரியங்களிலே இன்று கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இதுவரை ஒரு காலம் நடந்திராத காரியங்கள் இன்று உங்க வாழ்க்கையில நடக்குமா? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.